அனைவருக்கும் வணக்கம். TAMIL KUUDU YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. உலகம் முழுசும் நாம் எல்லாரும் ஒரே மொழி ஒரே இனம்னு மாறிட்டோம்னு பேசிக்கிட்டா கூட குளோபல் வில்லேஜ், உலகமே ஒரு கிராமமாக தகவல் தொழில்நுட்பத்தால் மாறிடுச்சு அப்படியெல்லாம் சொன்னால் கூட மாநிலங்களுக்கு இடையிலையும் நாடுகளுக்கு இடையிலையும் அந்த எல்லைகள் எப்படி தான் இருக்குது? பதட்டத்தோடு தான் இருக்குது. எந்த இப்போ இந்த நாட்டில் போரே வராது, நாங்கள் ரொம்ப அஹிம்சையை விரும்புகிறவங்க, அமைதியாக வாழணும்னு நினைக்கிறவங்கன்னா கூட நம்ம என்ன தான் செஞ்சு வச்சுக்கிறோம், இராணுவ ஆயுதங்கள் சோதனைகள்லாம் செஞ்சு நம்மளுடைய படைக்கருவிகள்லாம் சரியாக இருக்குதா, இராணுவ வீரர்களோட எண்ணிக்கை இதெல்லாம் சரியாக இருக்குதா, ஆண்டுதோறும் அவங்களுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், இந்த மாதிரி எல்லாம் நம்ம பராமரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். சண்டை வேணும்னு நினைக்கலைன்னா கூட சண்டைக்கு போக வா யாரும் நம்ம மீது போர் தொடுத்துட்டாங்கன்னா அவங்கக்கிட்டேருந்து நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு எந்த நேரமும் தயாராக தான் இருக்கும். அப்போது போர் இல்லாமல் இந்த உலகம் இல்லை அப்படின்ற நிலமையில நாம் இருக்கிறோம். எந்த நேரமும் எதுவும் வரலாம், யாரும் எதுக்காகவும் வீண் சண்டைக்கு வந்தால் கூட, இல்லை எல்லைகளை பிடிக்க வந்தால் கூட, இல்லை நம்மளோட எல்லைகள் நமக்கே தெரியாமல் சுரண்டிட்டாங்கன்னா கூட நம்ம அப்படி விட்டுறக்கூடாது. இப்படியெல்லாம் நம்முடைய நாட்டை பாதுகாத்துக்கிறதுக்கு மாநிலங்களுக்கு இடையேயும் அப்படி தான். எங்களுக்கு இந்த மாநிலத்துக்கு வர வேண்டியதை அந்த மாநிலத்துக்காரவங்க வரவிட மாட்டேங்கிறாங்க, தர மாட்டேங்கிறாங்க. என்னென்னவோ பிரச்சனைகளெல்லாம் நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும், பேசிக்கிட்டே இருப்போம், சரி பண்ணிக்கிடுவோம். சில நேரங்களில் ஏதோ வேறு ஒரு பிரச்சனை வரும்போதும் கூட அது சண்டையாக வெடித்து அந்த மொழி பேசுகிறவங்கள இந்த மொழி பேசுகிறவங்க கொடுமைப்படுத்துறது, அடிக்கிறது, துன்பப்படுத்துறது. இப்போ இந்த மாநிலத்தில் இருந்திருக்காங்க வேறு மாநிலத்துக்காரவங்கன்னா அவங்கக்கிட்ட வன்முறை வன்முறையை காட்டுறது, இல்லை வேறு நாட்டுக்கு போயிட்டுருக்காங்க அப்படின்னா அந்த நாட்டில் வாழ்கிற பகை நாட்டுக்காரவங்களை துன்பப்படுத்துறது, இந்த மாதிரியான முறைகளெல்லாம் எதை காட்டுது? மனிதம் இல்லாதது, அவங்கக்கிட்ட நல்ல அறிவு இல்லை, நல்ல கல்வி இல்லை, இந்த மாதிரி வாழக்கூடாதுங்கிறதெல்லாம் தெரியலை. இதுவே முன்னாடி காலத்துலேயும் இதே சண்டையெல்லாம் இருந்துச்சு. அவங்களும் அன்னைக்கு கா காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை மாதிரி படைகளெல்லாம் வச்சுருந்தாங்க. அன்றைக்கு இருந்த போர்க்கருவிகள், நவீன கருவிகளில் கவன் ஏறிதலாக இருக்கட்டும், வாள், வேல், வில், அம்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே வச்சுருந்து அவங்களும் என்ன செஞ்சிட்டு இருந்தாங்க? சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. போட்டு வீரத்தை நிலைநாட்டி ம அடுத்த நாட்டுக்காரன் அந்த மன்னனோ பிடிச்சி கொண்டாந்து ஜெயிலில் போட்டுட்டு அந்த நாட்டுக்கு சேர்த்து இவங்க ஆட்சி செஞ்சாங்க. அப்படியெல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் அந்த ஆட்சி, ஆனாலும் அந்த சண்டை எப்படி இருந்துச்சு? ஏன் பொற்காலம்னு சொல்கிறோம்? அந்த காலம் ஏன் நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறோம்? இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களா எல்லாரும்? அப்போவும் நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறோமே ஏன்? அவ்வளவு சண்டை நடக்கையிலையும் கூட அங்கே என்ன இருந்துச்சான்? மனிதம் இருந்திருக்கு. ஒரு ராஜா இன்னொரு நாட்டுக்கு சண்டை போட போகிறாரு. போய் போடும்போது சண்டையில் சொல்கிறாரு, நீங்கள் எல்லோரும் என்ன செய்யுங்க, போய் ஒரு பாதுகாப்பான இடத்துல இருந்துக்கங்க. நாட்டு மக்களை சொல்கிறாரு, நீங்களாம் பாதுகாப்பான இடத்துல இருந்துக்கங்க. நான் யார் கூட சண்டை போட போகிறேன்? யாரெல்லாம் என் கூட சண்டை போட தைரியமாக வீரமாக முன்னால் வந்து நிற்கிறானோ அவன் கூட மட்டும் சண்டை போட போகிறேன். மன்னன் சண்டை போடுறான் வா, அவன் படை வீரர்கள்லாம் சண்டை போடுறியா வா, நான் சண்டை போடுறேன். ஆனால் யாரும் அன தேவையில்லாமல் அநியாயமாக மற்றவங்க யாரும் இங்கே என்ன செஞ்சிடாதீங்க, பாதிக்கப்பட்டுறக்கூடாது. பசுமாடெல்லாம் பக்க ப பத்திரமா போயிருங்க. பசு போன்ற குணமுடைய பார்ப்பன மக்கள் பத்திரமா போய் இருங்க. பெண்கள், பிணி உடையவர், நோய்வாய்ப்பட்டவங்க பெண்கள் எல்லாரும், அது இல்லாமல் குழந்தைங்க, இந்த தென்புலம் வாழ்நருக்குன்னு அந்த இந்த இறந்த பிறகு நம்ம நம்ம தமிழர்களுடைய முறையில் எப்படின்னா, இறந்ததுக்கு பிறகு அவங்கள நாம் வழிபடுவோம். நம்ம வீட்டில் எல்லாம் பார்த்தா அந்த மஞ்சள் பூசி ஒரு இடத்துல பொட்டு வச்சுருக்கோம், முன்னோர் வழிபாடுன்னு சொல்கிறது. வடை சுட்டுச்சுன்னா அப்போ தான் என்ன செய்யும், அங்கே கொண்டு போய் வச்சு தண்ணி அள்ளி தெளித்து சாமி கும்பிட்டு வருவாங்க. சில சில சின்ன குழந்தையா இருக்கும்போது நமக்கு ஏன் அங்கே கும்பிட்றாங்கன்னே தெரியாது. அவங்களோட நினைப்பில் எப்படி அப்படின்னா, என் மாமியார் இந்த குடும்பத்தை கஷ்டப்பட்டு காப்பாற்றினாங்க, அதனால் அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்கள என்ன செய்யணும், வணங்கணும், அவங்களோட ஆசீர்வாதம் இருக்கணும். ஒரு குடும்பம் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்கள அடுத்து வர்ற தலைமுறைகள் நினச்சி பார்த்து வணங்குறதெல்லாம் நம்முடைய பண்பாடு, நம்முடைய கலாச்சாரம், நம்மளுடைய பாரம்பரியத்தில் இருக்கிற பயிற்சின்னே சொல்லலாம். அப்படி வந்துட்டோம். நம்ம வீட்டில் என்ன செய்கிறாங்களோ அதை அடுத்து வர்றவங்க செய்வோம். அப்படி செய்கிறதுக்கு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த த அந்த உங்கள் நீங்கள் உங்கள் இறப்பிற்கு பிறகு உங்களை வழிபடக்கூடிய உங்களுக்கு பிள்ளைகள் இல்லைன்னா அவங்களும் பாதுகாப்பான இடத்துல போய் இருந்துக்கங்க. நும் அரண் சேர்மின், எல்லாரும் போய் பாதுகாப்பான இடத்துல போய் இருங்கன்னு ராஜா சொல்கிறாரு. பெண்கள் இருக்காதீங்க, பெண்களை, குழந்தைங்க, நோய் வந்தவங்க, பசுமாடு, பார்ப்பன மக்கள், இந்த குழந்தை இல்லாத பெரியவர்கள், இவங்கெல்லாம் நீங்கள் போய் பாதுகாப்பான இடத்துல இருந்துக்கங்க. நான் என்ன செய்ய போகிறேன், சண்டை போட போகிறேன். யார் கூட சண்டை போட போகிறேன்? என்கிட்ட என் தகுதிக்கு நான் சண்டை போடுறேன்னு என்கிட்ட வீரத்தோடு வந்து நிற்கக்கூடியவங்கக்கிட்ட நான் சண்டை போட போகிறேன். சண்டைன்னா அப்படி தான் போடணும். புள்ள பூச்சியெல்லாம் பிடிச்சி வள மலைச்சி போட்டுட்டு நான் பெரிய பயில்வான்னு சொல்கிறதுல எல்லாம் பிரயோஜனம் இல்லை, அழகும் இல்லை. யார் கூட சண்டை போட்டால் நமக்கு தகுதியோ அவங்க கூட சண்டை போடணும். தகுதியே இல்லாதவங்களோட போய் சண்டை போட்டுட்டு நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்கிறதுல பெருமை இல்லை. அப்போ போர்னாலும் எப்படி இருக்கணும், பகை நாடுங்கிறதுனால அங்கே கொண்டு போய் பாம்பை தூக்கி எங்கே போட்டுறக்கூடாது. பச்சை பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருக்கிற இடத்துல எல்லாம் தூக்கி போட்டு நம்ம நம்மளையே கேவலப்படுத்திக்க கூடாது. நிறைய சண்டைகள் நாம் அந்த மாதிரி பார்த்துருக்குறோம். போர் நடக்கிற இடத்த அந்த அந்த இடத்த மட்டும் ஒரு வட் அந்த செய்தித்தாள்களில் வட்டம் போட்டு காட்டுவாங்க அந்த குழந்தை இறந்து கிடந்ததை. அது எங்கே பார்த்தாலும் ஃப்ளாஷ் ஆகும். அதை பார்க்கவே முடியாத கொடுமையாக இருக்கும். சம்மந்தமே இல்லாத வயசானவங்க, பெரியவங்க, குழந்தைங்க, பெண்கள் யாரை பற்றியும் கவலைப்படாமல் அங்கே ஒரு பாம்பு தூக்கி போட்டு விட்டு அத்தனை பேரும் செத்து குமிஞ்சு பொணக்காடாகி அது சண்டை இல்லை, அது சண்டை போடுற முறையே இல்லை, அவங்க மனிதமே இல்லை, அவங்களுக்கு எந்த நியாயமும் தெரியாது. இந்த ராஜா என்ன சொல்கிறாரு? ஆவும் ஆணியர் பார்ப்பன மாக்களும் பெண்டிரும் பிணியுடையீரும் பேணி தென்புலம் வாழ்நர்க்கு அருங்கடன் இருக்கும் பொன்போர் புதல்வர் பெறாதீரும் எம் அம்பு கடிவிடுதும் நும் அரண் சேர்மின் என அறத்து ஆறு நுவலும் புட்கை மரத்தின் கொல்களிற்று மீமிசை கொடிவிசும்பு நிழற்றும் எங்கோ வாழிய குடுமி தங்கோ செந்நீர் பசும்பொன் வைரியர்க்கு ஈத்த முன்னீர் விழவின் நெடியோன் நன்னீர் பஃறுளி மணலினும் பலவே. இந்த பசுமாடு பசுமாடு போல குணமுடைய பார்ப்பன மக்கள், பெண்கள், பிணியுடையவர் எல்லாரும் போய் பாதுகாப்பான இடத்துல இருந்துக்கங்கன்னு சொன்னால் யார்? எங்களுடைய அறம் தெரிந்து போர் செய்யக்கூடிய அறமுறைகள் என்ன சொல்லுதோ அதன்படி வாழுகின்ற மன்னனாகிய என்னுடைய மன்னன். அவன் எப்பேற்பட்ட மன்னன் அப்படின்னா, பாட்டு பாடி தன்னை புகழ்ந்து தனக்கு அறிவுரை சொல்லக்கூடிய பொருணர்கள், பாணர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட செம்பொன் சிவப்பாக இருக்குமா. அப்போல்லாம் பொண்ணு வந்து த தரமான பொண்ணு அப்படின்னா சிவப்பாக இருக்கும். பசும்பொன் செந்நீர் பசும்பொன் வைரியர்க்கு ஈத்த செழுமையான பசிய நல்ல தங்கத்தை பாடு பாடுனர்களுக்கு பொருணர்களுக்கு கொடுத்தவன். வேற என்னன்னு செஞ்சான்? முன்னீர் விழவின் நெடியோன். முன்னீர் அப்படின்னா மூன்று வகைப்பட்ட நீர், மூன்று புறமும் சூழப்பட்ட நீர், அதை வந்து கடல் நீரை தான் முன்னீர்னு சொல்கிறது. அந்த கடல் நீருக்கு விழா எடுத்து வணங்கினவன். அவனுடைய ஆட்சி காலத்துல இருந்து தான் எது வந்துச்சான்? பஃறுளி ஆறுன்னு வந்துச்சான். தண்ணி ஓடிச்சான். நன்னீர் பஃறுளி ஆறு ஓடி இருக்கு. பஃறுளி ஆறுங்கிறது கன்னியாகுமரிக்கு அந்த பக்கம் ஒரு ஆறு, மலை எல்லாம் கடலுக்குள்ளே. அப்போ வந்த கடல்கோள்னு சொல்கிறது, சுனாமியை கடல்கோள்னு சொல்லுவாங்க. அப்போ உள்ள போயிடுச்சு அந்த ஆறு, உள்ள போயிடுச்சு அந்த மலை, உள்ள போயிடுச்சு. அந்த மலையில் கொஞ்சம் மிச்சம்தான் அந்த விவேகானந்தர் பாறை அப்படிலாம் வரலாற்று செய்திகள் சொல்லும். அந்த ஆற்றுல அப்போ அங்கே வாழ் வாழ்ந்தபோது அங்கே உள்ள மன்னனை இவங்க என்ன செஞ்சுருக்கலாம்? பாடியிருக்கலாம். அந்த ஆற்று மணலினும் பலவாய் உன் வாழ்நாள் இருக்கட்டும், அதை விட அதிகமாக நீ வாழணும், நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறாங்க. நெட்டிமி நெட்டிமையம்மையார், நெட்டிமையார் நெட்டியை மையார் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெட்டிமையார் தான் நமக்கு சொல்லும்போது சொல்லுவாங்க. அப்படி அப்படி ஒரு புறநானூற்று ஆசிரியர் இந்த பாடலில் இதை இப்போ இந்த பாடலை இந்த அரசனை எதுக்காக இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சண்டை போடும்போது கூட அறநிறை அறநிலை தவறாமல், எனக்கு எனக்கு வீரம் இருக்குது, என்கிட்ட நிறைய படை இருக்குது, பூ பூந்து விளாசுடா என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம் அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய நான் சண்டை போட வாரேன்னு சொல்கிற வீரன்களெல்லாம் அடிச்சுட்டு அடுத்து யாரை வச்சு ஆட்சி செ செய்யணும்? அங்கே அங்கே இருக்கக்கூடிய மிச்ச மக்களை வச்சு வாழணும். நீங்கள் அந்த டைட்டானிக் படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், முதல்ல பெண்களையும் குழந்தைகளையும் கப்பலில் ஏற்றி கரைக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதுக்கப்புறம்தான் ஆண்கள்லாம் வருவாங்க. இயற்கையாகவே ஆண்களுக்கு உடல் பலம் கொஞ்சம் அதிகம். அதை வச்சு அவங்களால என்ன செய்ய முடியும், தாக்கு பிடிக்க முடியும். அவங்க பார்க்குற வேலையெல்லாம் அப்படி தான். க டிரைவர் வேலையெல்லாம் பார்த்தா அந்த இன்ஜின்கிட்ட நம்ம கொஞ்சம் நேரம் உட்காந்தே வர முடியாது. ஆனால் அவங்க பொழுதுக்கும் அங்கேயே உட்காந்து ஓட்டுறாங்க. ரயில்வே ஸ்டேஷனில் மூட்டை தூக்கும் போதெல்லாம் பார்த்தா அதை தூக்கிக்கிட்டு அந்த மேடு பள்ளத்துல எல்லாம் அவங்க நடக்கும் போதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அப்போ கடினமான வேலைகளெல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு உடல் வலிமை செஞ்சு தான் ஆகணும். குடும்ப பாரம், மன வலிமை இப்படியெல்லாம் கூட சொல்லலாம் இருக்குது. அதனால் அப்படி வீரம் உள்ளவர்கள் மட்டும் வந்து என் கூட சண்டை போடுங்க. மென்மையான குணம் படைத்தவர்கள், மென்மையான உடல் வலிமை உடையவர்களெல்லாம் பாதுகாப்பான இடத்துல போய் இருந்துக்கங்கன்னு சொல்லக்கூடிய மன்னன். அப்போ நமக்கு தகுதியானவர்களோட தான் நம்ம சண்டை போடணும், தகுதியற்றவர்களோட சண்டை போடக்கூடாதுங்கிற அரிய செய்தியை சங்க சங்க காலத்தோட பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் எல்லாத்தையும் பொதிந்து வைத்துள்ள கருவூலம்னு சொல்லுவாங்க புறநானூரை. அந்த புறநானூரில் இந்த செய்தியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. நம்ம இது புறநானூரில் தான், போரில் தான், நாட்டோட எல்லையில் தான் அப்படின்லாம் இல்லை, நம்ம குடும்பத்துக்குள்ளேயும் இதுதான். எல்லாரையும் பகைச்சி இப்போ உறவு கால உறவுக்காரவங்கக்கிட்டேயும் அப்படி தான். நம்ம விட வலியவர்கள்கிட்ட நம்ம கோவத்தை ஆத்திரத்தை காட்டக்கூடாது. யாரையாவது பழி வாங்கணும்னு நினச்சி சம்மந்தமே இல்லாதவங்கள பாதிக்கப்படுற மாதிரி செஞ்சிடக்கூடாது. வாழ்நாளில் பாடங்களை இது மாதிரி கேள்விப்படுற செய்திகளை நம்மளோட நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலும் செலுத்தி உட்புகுத்தி நல்ல பண்போடு, அவ்வளோ பெரிய ராஜாவே இவ்வளோ மர மரத்தோடு நடந்துக்கிட்டான், இவ்வளோ அறவழியில் நடந்துக்கிட்டான் அப்படிங்கிறத உணர்ந்து நாள்தோறும் நல்ல பண்புகளோடு நாமும் வலம் வருவோம். இதுபோல் தொடர்ந்து TAMIL KUUDU YouTube சேனலோடு இணைந்தே இருங்கள். நிறைய புதிய தகவல்களும் நல்ல செய்திகளும் உங்களை வந்து சேரும். நன்றி.